அனைவருக்கும் வணக்கம். மெமரி டிப்ஸ் வலையொலி ஒலி அலைவரிசைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கு பத்தாம் வகுப்பு இடம்பெற்றிருக்கக்கூடிய கற்கண்டு பகுதியை பார்க்க போறோம். இயல் ஒன்றில் இடம்பெற்றிருக்கு. இந்த பாடத்துல நம்ம எழுத்து பற்றியும் சொல் பற்றியும் பார்க்கலாம். எழுத்து அப்படின்னு சொன்னாலே நமக்கு தெரியும், தமிழ் எழுத்துகள் மொத்தம் இருநூற்று நாற்பத்தி ஏழு எழுத்துகள். என்னென்ன? உயிரெழுத்துகள் பனிரெண்டு, மெய்யெழுத்துகள் பதினெட்டு, உயிர்மெய் எழுத்துகள் இருநூற்று பதினாறு, ஆயுத எழுத்து ஒன்று. இது எல்லாத்தையும் சேர்த்தோம்னா இருநூற்று நாற்பத்தி ஏழு எழுத்துகள் வரும். இத முதல் எழுத்துக்கள் சார்பு எழுத்துக்கள்னு பிரிக்கிறாங்க. எது முதல் எழுத்து அப்படின்னு பார்த்தோம்னா உயிரெழுத்துகள் பன்னெண்டு, மெய்யெழுத்து பதினெட்டும் சேர்த்தோம்னா மொத்தம் முப்பது எழுத்துகள் வரும். இந்த முப்பது எழுத்துகளும் முதல் எழுத்துகள் அப்படிம்பாங்க. அடுத்ததாக இதை சார்ந்து உருவாகக்கூடிய எழுத்துக்கள்லாம் சார்பு எழுத்துக்கள். இதுல பத்து வகைகளா சொல்றாங்க. என்னென்ன வகைகள் அப்படின்னு பார்த்தோம்னா உயிர்மெய், ஆயுதம், உயிரளபடை, ஒற்றளபடை, குற்றிய லிகரம், குற்றிய லுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம் என்று பத்து வகைகளா இருக்கு. இந்த எல்லாமே பாத்தீங்கன்னா முதல் எழுத்துக்களை சார்ந்துதான் வருது. எப்படி வந்து ஒரு குழந்தை தகப்பனையும் தாயையும் சார்ந்து வாழுதோ அது போலதான் தமிழ் எழுத்துக்கள்ல முதல் எழுத்துக்களை சார்ந்து உருவாக்கக்கூடிய எழுத்துக்கள்லாம் சார்பு எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சார்பு எழுத்துக்கள்ல அளபடை பற்றி நாம இந்த பாடத்துல பார்க்க போறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான பகுதி அளபடை அப்படின்னு பார்த்தோம்னா நீட்டி ஒலிக்கிறது. எதற்காக நீட்டி ஒலிக்கிறோம்? இயல்பா பேச வேண்டியதானே அப்படின்னு நம்ம பேசுவோம். எதுக்காக நீட்டி ஒலிக்கிறோம் அப்படின்னா ஒரு ஆஹ் இசைக்காக. அதாவது சில நேரங்கள்ல பாடல்கள்ல எழுதும் பொழுது இந்த இடத்துல கொஞ்சம் நீட்டி ஒலிச்சா கேட்கறதுக்கு நல்லா இருக்குமே, கொஞ்சம் நீட்டி சொல்லலாமே, இந்த இடத்துல ஏற்றி ஏற்ற இறக்கத்தோட சொல்லலாமே அப்படிம்பாங்க. அடுத்ததாக இப்போ பக்கத்துல இருக்கவங்கள்ட்ட பேசும்போது இயல்பா பேசுவோம். அதே ஆளு ரொம்ப தூரத்துல இருக்காங்க அப்படிங்கும்போது மெதுவா பேச மாட்டோம், ரொம்ப நீட்டி பேசுவோம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வாசல்ல காய்கறி விற்கிறவங்க, நம்ம கீரைக்காரங்க எல்லாம் போவாங்க. போகும்போது எப்படின்னு சொல்லுவாங்க, கீரை அப்படிம்பாங்க. கீரை அப்படிங்கும்போது நீட்டி ஒலிப்பாங்க. அந்த இடத்துல உணர்வுபூர்வமாவும் அவங்க சத்தமா கத்துனாதான் கேட்கும், மற்றவங்களுக்கு கேட்கும், கீரைன்னு ஓடி போய் வாங்குவோம். ஆக இந்த நீட்டி ஒலித்தல் அப்படின்றத பார்க்கும்பொழுது உணர்வு பூர்வமாகவும் இது தேவைப்படுதுங்கிறாங்க. இசைக்காக மட்டுமல்ல, உணர்வுக்காகவும் இது தேவைப்படுகிறது. ஆகவே நீட்டி ஒலித்தல் எங்கெங்கெல்லாம் நீட்டி ஒலிக்கிறோம்னா செய்யுள பல இடங்களை நம்ம பயன்படுத்துறோம். இதுல ரெண்டு குறிப்பாக ரெண்டு தலைப்புகளுக்குள்ள இந்த அளபடையை நம்ம பயன்படுத்துறோம். செய்யுள பாத்தீங்கன்னா உயிரெழுத்துக்கள் கூட அளபெடுக்கும், மெய்யெழுத்துக்களும் அளபெடுக்கும். ஆக ரெண்டு தலைப்புகளுக்குள்ள இந்த அளபடையை நம்ம பயன்படுத்துறோம். உயிரெழுத்துகள் பன்னிரண்டு எழுத்துக்கள் இருந்தாலும் அளபடையில அப்படின்னு பார்த்தோம்னா மூன்று எழுத்துக்கள் தான் அளபெடுக்கும். ஆங்கிற எழுத்து, ஈங்கிற எழுத்து, ஓங்கிற எழுத்து. இந்த மூன்று உயிரெழுத்துக்களும் அளபெடுக்கும். எங்கெங்கெல்லாம் அளபெடுக்குது அப்படிங்கறத தொடர்ச்சியா நம்ம பார்க்க போறோம். இங்க பாருங்க, உயிரளபடை அப்படின்னு சொன்னோம்னா ஆஹ் செய்யுளுக்கு முதல்லையும் நடுவிலும் இறுதியிலும் வரும். செய்யுள்ல மொழிக்கு முதலிலும் இடையிலும் இறுதியிலும் வரக்கூடிய அளபடை. அளபடையின் போது நீட்டி திருப்பி குறைக்கணும். அதாவது ஒரு நெட்டெழுத்தை தொடர்ந்து அதற்கு இனமான குற்ற எழுத்து வரும். அதாவது இப்ப எடுத்துக்காட்டு புத்தகத்திலே கொடுத்துருக்காங்க பாருங்க. அம்மா, தம்பி. இந்த அம்மா அப்படிங்கிறது இயல்பா நம்ம பேசக்கூடிய அம்மா தான். ஆனா அது அம்மா அப்படின்னு கத்தும் போது என்ன ஆகுது, அது பக்கத்துல ஒரு குற்ற எழுத்து வருது. ஏன்னா அதை திருப்பி குறைக்கணும் இல்லையா, நீட்டிக்கிட்டே நம்ம பேசிட்டே இருக்க போறது இல்லை, திருப்பி நம்ம பேசி முடிச்சிருவோம். அப்போ அந்த சொல் வந்து முடியக்கூடிய இடத்துல என்ன ஆகுது, ஓசை குறைகிறது. ஆகவே இந்த இடத்தில் அளபடை அளவெடுத்து வருகிறது. அதே போலதான் தம்பி, ஈ என்பது நெட்டெழுத்து, அதுக்கு இனமான குறில் எழுத்து பக்கத்துல வரும். இதுதான் அளபடைன்னு சொல்லுவோம். இப்போ உயிரளபடையில என்னென்னலாம் வருதுன்னு பாருங்க. முதல்ல வந்து தலைப்பு வந்து பாத்தீங்கன்னா செய்யுளிசை அளபடைன்னு சொல்லுவாங்க. ரெண்டாவது இன்னிசை அளபடைன்னு சொல்லுவாங்க. மூன்றாவது சொல்லிசை அளபடைன்னு சொல்லிட்டு மூன்று வகைக்குள்ள இதை அளக்குறாங்க. முதல்ல வந்து செய்யுளிசை அளபடை. செய்யுளிசை அளபடை அப்படின்னா பாத்தீங்கன்னா செய்யுள்ல ஓசை சில இடங்கள்ல குறையும். இப்ப வந்து ஒரு அடிக்குள்ள நாலு சீர்கள் இருக்கிற மாதிரி எழுதுவாங்க. இந்த மரபு கவிதைகள்லாம் எழுதும் பொழுது இந்த இடத்துல இந்த எழுத்து தான் நெட்டெழுத்து தான் வரணும், இந்த இடத்துல கூடுதலாக ஒரு குற்றெழுத்து வரணும் அப்படின்னு சொல்லி சில கட்டாயம் வரும். அதன்படி எழுதுனாதான் நம்ம பாப்படி அந்த வெண்பா ஆசிரியர் பவைப்படி நம்ம எழுத முடியும்னு ஒரு கட்டாயம் இருக்கும்போது அந்த இடங்கள்ல தேவைப்படும் எழுத்துகள் தேவைப்படும். எந்த எழுத்துக்கள்? குறில் எழுத்துக்கள் தேவைப்படும். அப்படி இருக்கும் பொழுது ஓசை குறையும் பொழுது அதை நிறைவு செய்வதற்காக நெட்டெழுத்துகள் என்ன பண்ணும் அப்படின்னா அளபெடுத்தல் தான் என்னன்னு சொல்றாங்க, செய்யுளிசை அளபடை அப்படிங்கிறாங்க. இந்த செய்யுளிசை அளபடைக்கு இன்னொரு பேரும் உண்டு. என்ன பேர்னா இசை நிறை அளபடை. இசை என்று சொன்னால் ஓசை, ஓசையை நிறைவு செய்வதற்காக அளபெடுத்தல் தான் என்னது இசை நிறை அளபடை என்று பேர். இன்னொரு பேரு செய்யுளிசை அளபடை அப்படின்னு பேர். இதை வந்து எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. ஓதல் வேண்டும் உறார் குறுநோய் நல்ல படா பறை. பாருங்க, ஓதல், ஓ பக்கத்துல ஒரு குறில் அளபெடுத்து அளபெடுத்து வருதல் மொழிக்கு முதலில் வருகிறது என்பதற்கான எடுத்துக்காட்டு கொடுத்திருக்காங்க. ரெண்டாவது உறார் குறுநோய். உறார் அப்படிங்கும் போது ரா என்ற நெடிலெழுத்துக்கு பக்கத்துல ஒரு ஆங்கிற குறில் எழுத்து அளவெடுக்குது. அதே மாதிரி நல்ல படா பறை பாருங்க, படா என்பது இறுதியாக இருக்கிறது. ஆனா எல்லாவற்றிலும் இந்த அளபெடுத்தல் வருகிறது. மொழிக்கு முதலிலும் வருகிறது, இடையிலும் வருகிறது, இறுதியிலும் வருகிறது. ஆக மொழி முதல், மொழி இடை, மொழி இறுதிக்கான எடுத்துக்காட்டுகள் கொடுத்திருக்கிறாங்க.
இதனுடைய மாத்திரை அளவு அப்படின்னு பார்த்தோம்னா மூன்று மாத்திரை அளவு வரும். அளபடைக்கான மாத்திரை அளவு என்னன்னு கேட்டா என்ன எழுதணும்? மூன்று மாத்திரை. ஏன்னா ஓ என்பது நெட்டெழுத்து, நெட்டெழுத்துக்கான மாத்திரை அளவு இரண்டு, அதற்கு அருகில் இருக்கக்கூடிய குற்றெழுத்துக்கான குற்றெழுத்துக்கான மாத்திரை அளவு ஒன்று. இரண்டையும் சேர்த்தால் மொத்தம் மூன்று மாத்திரை அளவு வருகிறது. அடுத்ததாக இன்னிசை அளபடை அப்படின்னு சொல்லி ஒண்ணு. இது வந்து செய்யுள்ள ஓசையெல்லாம் குறையாது, ஓசையெல்லாம் சரியாதான் இருக்கும். இருந்தாலும் இனிய ஓசை இருக்கும். இந்த இடத்துல வந்து நீட்டி திருப்பி குறைச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிறதுக்காக மட்டுமே இதை சேர்ப்பாங்க. இதுல வந்து ஓசையெல்லாம் குறையாம இருந்தாலும் கூட பரவாயில்ல, இனிய ஓசைக்காக என்ன பண்ணலாம், குறில வந்து நெடிலாக மாத்திக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குறில் எழுத்துகள் நெடில் எழுத்துக்களாக அளபெடுத்ததுதான் என்னது? இன்னிசை அளபடை. அதற்கான எடுத்துக்காட்டு பாருங்க. கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்பாய் மற்றாங்கேன் எடுப்பதும் எல்லாம் மழை. கெடுப்பதும் எடுப்பதும், இதுல பாருங்க தூ என்ற நெடிலுக்கு பக்கத்துல இங்க ஊங்கிற குறில் எழுத்து வருது. ஆக இது இன்னிசை அளபடைக்கான எடுத்துக்காட்டு. இந்த இடத்தில் செயலின் ஓசை குறையவில்லை, குறையாத பொழுதும் இனிய ஓசைக்காக மட்டுமே அளவெடுப்பதால் இது இன்னிசை அளபடையை குறிக்கிறது. அடுத்ததாக சொல்லிசை அளபடை. சொல்லிசை அளபடைனால என்னன்னா ஒரு பெயர் சொல்ல வினை சொல்லா மாத்துறதுக்கு இதை பயன்படுத்துவாங்க. செய்யுள்ள ஒரு பெயர் சொல் என்ன ஆகுது? எச்சமாக திரிந்து வினை சொல்லாக மாறுகிறது. எச்சமாக திரிஞ்சுனாலே அது வினை சொல்லை உணர்த்துவதாக அமையும். அப்படி இருந்துச்சுன்னா அது சொல்லிசை அளபடை. அதற்கான எடுத்துக்காட்டு உரநசை உள்ளம் துணையாக சென்றார் வரநசை இன்னும் உளேன். இந்த இடத்துல உரன் கூட்டல் நசை, நசை என்ற பொருள், நசை அப்படின்னு வரும். இப்ப நசைன்னு சொன்னாக்கா விருப்பம்ன்ற பொருள் வரும். ஆனா நசை பக்கத்துல ஈ அப்படிங்கிற அளவெடுத்தல் வர்றதுனால என்னவாகுதுன்னா விருப்பம் என்கின்ற பெயர் சொல்லானது விரும்பி என்று மாறுகிறது. ஆக ஒரு பெயர் சொல் என்னவா மாறுது? வினை சொல்லாக மாறுகிறது. இது போன்ற பெயர் சொல் வினை சொல்லாக மாறுது அப்படின்னா அது சொல்லிசை அளபடை எனப்படும். ஆஹ் வினாக்கள் வந்து தேர்வுல கேட்கும் பொழுது என்னன்னா ஆ வந்துச்சுன்னா சொல்லிசை செய்யுளிசை போட்டுருங்க, ஆஹ் இது வந்துச்சுன்னா ஊ வந்துச்சுன்னா இன்னிசை போட்டுருங்க, ஆஹ் ஈ வந்துச்சுன்னா சொல்லிசை அளபடை போட்டுருங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. அப்படிலாம் சில நேரங்கள்ல வராது. அந்த இடத்துல நம்ம புரிஞ்சு எழுதணும்னா தான் சரியா எழுத முடியும். ஆகவே இந்த சொல்லிசை அளபடை மட்டும் நல்லா பாத்துக்கோங்க. ஈ அளபெடுத்தாலும் கூட அந்த இடத்துல வந்து எதை உணர்த்துது, அந்த இடத்துல பொருள் எப்படி கொடுக்குது, பெயர் சொல்ல கொடுக்குதா அல்லது வினை சொல்ல கொடுக்குதா அப்படின்றத பார்த்துட்டு தான் நாம எழுதணும். சில இடங்கள்ல மாறுபடும் என்பதால் இந்த இடத்த மட்டும் நீங்க சரியா நீங்க பாத்துக்கணும். அடுத்ததாக ஒற்றளபடை அப்படிங்கிற தலைப்புக்குள்ள என்ன இருக்கு அப்படின்னு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம பார்த்தது உயிரளபடையில மூன்று வகைகள் பார்த்தோம். அதாவது செய்யுளிசை அளபடை, இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடை பார்த்தோம். அடுத்ததாக ஒற்றளபடை. ஒற்றல் அப்படின்னு பார்த்தோம்னா அஹ் மெய்யெழுத்து பதினெட்டு இருக்கு. மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும் ஒற்றெழுத்துக்கள் தான் வரும். அதே மாதிரி ஆயுத எழுத்தும் ஒற்றோட சேர்த்துதான் சேர்த்துக்கிறாங்க. ஆக இந்த பதினெட்டு மெய்யெழுத்துக்கள்ல பத்து மெய்யெழுத்துக்கள் மட்டும்தான் அளவெடுக்கும். அதே மாதிரி ஒற்றளவு ஒற்றெழுத்தான இந்த அக்கு என்ற ஆயுத எழுத்தும் அளவெடுக்கும். இதுதான் ஒற்றளபடைக்கான எடுத்துக்காட்டு கொடுத்திருக்கிறாங்க. என் இறைவன், இந்த இடத்துல இன் என்ற அந்த மெய்யெழுத்தானது ஒற்றெழுத்தானது இரண்டு முறை வந்திருக்கு. இப்ப இரண்டு முறை வந்திருக்குன்னா அது அளவெடுத்து வந்திருக்குது அப்படின்னு அர்த்தம். அடுத்தது எஃகிலங்கிய கையராய் இன்னுயிர். எஃகிலங்கிய, எக் சாதாரணமா எக்குன்னு சொல்லுவோம். இந்த இடத்துல எஃகிலங்கிய என்று அழுத்தி சொல்லணும். ஆனா இந்த இடத்துல ஆயுத எழுத்து அளவெடுத்து வந்திருக்கு. மேல இருக்கக்கூடிய எடுத்துக்காட்டுல இங்க என்கின்ற மெய் எழுத்து அளவெடுத்து வந்திருக்குது. இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னா, அளபடை என்பது இரண்டு வகைப்படும். ஒன்று உயிரளபடை, இரண்டாவது ஒற்றளபடை. உயிரளபடை மூன்று வகைப்படும். ஒன்று செய்யுளிசை அளபடை, இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடை. ஒற்றளபடை வகையெல்லாம் இல்ல, ஒற்றளபடை மட்டும்தான் அந்த தலைப்புகளுக்குள்ள வருது. அடுத்ததாக சொல் என்றால் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். சொல்னா என்ன? நம்ம பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையுமே சொல் தான். அந்த வார்த்தைக்கு பொருள் இருந்தாதான் அதை சொல்லுன்னு சொல்ல முடியும். ஒரு எடுத்துக்காட்டு, பூ மலர்ந்தது கொடுத்திருக்காங்க பாருங்க புத்தகத்துல. பூ மலர்ந்தது, மாடு புல் தின்றது. இது ரெண்டுமே வந்து ஆஹ் ரெண்டு வாக்கியம் தான். முதல் வாக்கியத்துல பூ மலர்ந்ததுன்றது. இந்த இடத்துல பூங்கிற எழுத்துல எத்தனை எழுத்துக்கள் இருக்கு சொல்லல? ஒரே ஒரு எழுத்து தான் இருக்கு. ஆனா அதுக்கு பொருள் உண்டு. பூங்கிற ஒரு மலரை குறிக்கிறது. மலர்ந்தது அப்படிங்கிறது ஒரு சொல். அடுத்ததுல பாருங்க, மாடு புல் தின்றது இருக்கு. மாடுங்கிறது ஒரு சொல். மாடுங்கிறது அக்ரிணையை குறிக்கும். அடுத்தது புல் அப்படிங்கிறது ஒரு பெயர் சொல்ல குறிக்குது. தின்றது அப்படிங்கிறது மாடு தின்றது அப்படின்றது முடிஞ்சிருக்கு. இப்ப என்ன இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, சொல் அப்படிங்கிறது ஆஹ் உயர்திணையும் குறிக்குது, அக்ரிணையும் குறிக்குது, ஆண் பால், பெண் பால், ஒன்றன் பால், பலவின் பால், எல்லா பால் ஐம்பாலையும் குறிக்குது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா தன்மை, முன்னிலை, படர்க்கை எல்லா இடத்தையும் உணர்த்தலாம். ஆக எப்படி வேணா இருக்கலாம் சொல். ஆனா இதுக்கான விளக்கம் கொடுத்திருக்கிறத பாருங்க. ஒரு எழுத்து தனித்தோ பல எழுத்துக்கள் சேர்ந்தோ பொருள் தரும் வகையில் அமைவது சொல். பொருள் கொடுக்கலன்னா அது சொல் கிடையாது. ஒரு எழுத்து தனித்து இருந்தா கூட அது சொல் தான். இல்ல பல எழுத்துக்களோட சேர்ந்து இருந்தாலும் அது சொல் தான். ஆனா பொருள் தர்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான வார்த்தை. பொருள் தரும் வகையில் அமைந்தால் மட்டும்தான் அது சொல் எனப்படும். சரி, இந்த சொல் வந்து எதெல்லாம் உணர்த்துது? இப்ப நான் சொன்னேன் இல்லையா, இரு திணைகளை உணர்த்தும், ஐம்பால்களை உணர்த்தும். ஐந்து பால்கள் இருக்குல்ல, ஆண் பால், பெண் பால், பலர்பால், ஒன்றன் பால், பலவின் பால். இந்த ஐம்பால்களை குறிக்கும். மூவகை இடங்களிலும் வரும். தன்மை, முன்னிலை, படர்க்கை என்று மூன்று இடங்களை உணர்த்தும்.
உலக வழக்கிலும் வரும். உலக வழக்குன்னா இந்த சொற்கள் வந்து இப்ப நமக்கு பாட புத்தகத்துல பார்த்திருக்கோம். இதே மாதிரி நம்ம உலக வழக்குல நம்ம பேச்சு வழக்குல பேசும்போது இது மாதிரி நம்ம பேச மாட்டோம். அதுக்காக அது சொல்லா இல்ல அப்படின்னு சொல்லவும் முடியாது. அதுவும் சொல்தான். உலக வழக்கிலும் சொற்கள் வருது, அதே மாதிரி செய்யுள் வழக்கிலும் இந்த சொற்கள் நம்ம பயன்படுத்துறோம். அதே மாதிரி சில சொற்கள் வந்து வெளிப்படையான பொருளை கொடுக்கும், சில நேரங்கள்ல குறிப்பாகவும் கொடுக்கும். குறிப்பாக சில இடங்கள்ல நம்ம வெளிப்படையா சில வார்த்தைகளை பயன்படுத்த மாட்டோம், குறிப்பாக சொல்லுவோம். ஆக சொல்லாமல் வெளிப்படையாகவும் வரலாம், குறிப்பாகவும் வரலாம். இதெல்லாம் நீங்க சரியா நீங்க நினைவுல வச்சுக்கணும். இதெல்லாம் ஒரு மதிப்பெண்ல கேட்பாங்க. சரி, இப்போ இந்த சொல் வந்து சொல்லுக்கு இன்னொரு பேரு மொழின்னு ஒரு பேர் இருக்கு. சொல்லுக்கு இன்னொரு பேர் என்னது? மொழி என்ற ஒரு பேர் இருக்கு. இந்த மொழியில வந்து மூன்று வகையான மொழிகள் இருக்கு. இது அடிக்கடி வினாக்கள் இது வந்துட்டே இருக்கும். மொழி எத்தனை வகைப்படும் அப்படின்னு. தனிமொழி, தொடர்மொழி, பொதுமொழி என்று மூன்று வகைப்படும். இந்த வார்த்தையை சொல்லும் போதே உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். தனிமொழினா தனியாதான் இருக்கும், தொடர்மொழினா தொடர்ந்து இருக்கும், பொதுமொழினா பொதுவா இருக்கும். பொதுவா இருக்கும்னா அப்படின்றது பின்னாடி நான் சொல்லும் போது உங்களுக்கு புரியும். தனிமொழிக்கான விளக்கம் சொல்லியிருக்காங்க பாருங்க. ஒரு சொல் தனித்து நின்று பொருள் தருமாயின் அது தனிமொழி. அவ்வளவுதான். ஒரே ஒரு சொல் தான் இருக்கும், தனியாதான் இருக்கும், யாருக்கூடயும் சேராது. தனியா இருந்து பொருள் கொடுத்தா மட்டும் அது தனிமொழி. எடுத்துக்காட்டு கண், படி, இதெல்லாம் பாருங்க. பகாபதம். பகாபதம்னா என்னன்னா இது கண்ணை வந்து நம்ம பிரிக்க முடியாது. அதாவது கா தனியா இன் தனியா பிரிச்சா நமக்கு பொருள் கிடைக்காது. அதனால பகாபதத்திலையும் தனிமொழி தான் வரும். இப்போ கண்ணன் படித்தான் இருக்கு. கண்ணை வச்சு கண்ணன்ற ஒரு பெயர் சொல் இருக்கு. கண்ணன் அப்படிங்கிறது கண்ணை உடையவன் கண்ணன். இது தனித்தனியா பிரிக்கலாம், கண் கூட்டல் அண்ணன்னு பிரிக்கலாம், ரெண்டுத்தையும் பிரிக்கலாம். பிரிக்க முடிஞ்சதுனால இது பகுபதத்துல வருது. அதே மாதிரி படித்தான்றது படி தனியா வரும், ஆண் தனியா பிரியும். ஆக இது பிரிக்க முடியுது, அதை பிரிக்க முடியல. ஆக மொத்தம் இது என்னது? தனிமொழிதான், தனியா தான் இருக்கு. ஆக தனிமொழி என்பது தனித்து நின்று பொருள் தந்தால் அது தனிமொழி எனப்படும். ரெண்டாவது பாருங்க, தொடர்மொழி. தொடர்மொழினா நான் ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, தொடர் வண்டி பார்ப்போம் இல்லையா, தொடர் வண்டி என்னக்கும் புகை வண்டி இருக்கு இல்லையா, ட்ரெயின் சொல்லக்கூடியது தொடர்ச்சியா வந்துட்டே இருக்கும். அது மாதிரி தொடர்மொழியில தொடர்ந்து வரும் சொற்கள். ஆனா தொடர்மொழியில குறைந்தபட்சம் ரெண்டு சொல்லாச்சும் இருக்கணும். ரெண்டு இருக்கலாம், ரெண்டுக்கு மேல எத்தனை வேணா இருக்கலாம். ரெண்டு அல்லது அதுக்கு மேற்பட்ட தனிமொழிகள் தொடர்ந்து வருது அப்படின்னா அது தொடர்மொழின்னு சொல்லுவாங்க. எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. இது அடிக்கடி ஒரு மதிப்பெண் வினால கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஏதாச்சும் சொல் கொடுத்தோ அல்லது தொடர் மாதிரி கொடுத்தோ இது தனிமொழியா தொடர்மொழியா அல்லது பொதுமொழியான்னு கேட்பாங்க. இந்த இடத்துல நீங்க அவருடைய சொல் அர்த்தம் புரிஞ்சா மட்டும்தான் நீங்க சரியா விடை எழுத முடியும். இதெல்லாம் வந்து புரிந்து எழுதக்கூடிய வினாக்கள். அதெல்லாம் நல்லபடியா புரிஞ்சுக்கோங்க. ஏதாவது வினாக்கள் ஏதாவது உங்களுக்கு ஐயம் இருந்துச்சு அப்படின்னா கருத்தை பெட்டியில கேளுங்க, அதற்கான விடைகளை நான் சொல்றேன். சரி, அடுத்தது தொடர்மொழி என்னன்றதை பார்க்கலாமா? இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனிமொழிகள் தொடர்ந்து வந்து பொருள் தருவது. ரெண்டு ரெண்டாவது இருக்கணும் கண்டிப்பா. ரெண்டு அல்லது அதுக்கு மேற்பட்ட எத்தனை சொற்கள் வேணா இருக்கலாம். மேற்பட்ட தனிமொழிகள் தான். இரண்டு அல்லது அதுக்கு மேற்பட்ட தனிமொழிகள் தொடர்ந்து வந்து பொருள் தந்தால் அது தொடர்மொழி எனப்படும். எடுத்துக்காட்டு பார்க்கலாமா? கண்ணன் வந்தான். கண்ணன்றது ஒரு தனிமொழி, வந்தான்ங்கிறதும் ஒரு தனிமொழிதான். மொத்தம் எத்தனை தனிமொழி வந்திருக்கு? ரெண்டு வந்திருக்கு. அப்ப இது எதற்கான எடுத்துக்காட்டு? தொடர்மொழிக்கான எடுத்துக்காட்டு. ஏன்னா ரெண்டு வந்திருக்கு. சரி, ரெண்டு மட்டும் வந்தா மட்டும் கிடையாது, ரெண்டுக்கு மேலே வரலாம்னு சொன்னோம் இல்லையா? ரெண்டுக்கு மேல ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. மலர் வீட்டுக்கு சென்றால், இதுல மூன்று தனிமொழி வந்திருக்கு. மூன்று தனிமொழி வந்திருக்கு. இரண்டுக்கு மேற்பட்ட த- மொழிகள் வந்துச்சுனாலும் அது தொடர்மொழிதான். ஆக தொடர்ச்சியாக வருது. இரண்டு அல்லது அதுக்கு மேற்பட்ட எத்தனை சொற்கள் வேணுமானாலும் இடம்பெறலாம். இது தொடர்மொழிக்கான எடுத்துக்காட்டு. அடுத்ததாக பொதுமொழினா என்னன்றதை பார்க்கலாம். இந்த பொதுமொழியில ரொம்ப எளிமையா கண்டுபிடிக்கலாம். எப்படின்னா, கொடுத்திருக்கக்கூடிய சொல்ல பிரிச்சு பார்க்க முடியுதான்னு பாருங்க. தனியா இருக்கும் போது ஒரு பொருள் கொடுக்குது, பிரிச்சு பார்த்தா வேற பொருளை தருதான்னு மட்டும் பாருங்க. பார்த்தோம்னாலே நம்ம எளிமையா கண்டுபிடிச்சிடலாம். இப்ப தனிமொழியில கண்ணனை பிரிச்சு பார்த்தானா வேற பொருள்லாம் கொடுக்கல, அதனால அது வந்து பொதுமொழிக்கு வராது. இப்ப பொதுமொழி அப்படின்னா என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரே சொல் தான் இருக்கும். அந்த ஒரு சொல் வந்து தனியா இருந்தா ஒரு பொருளை கொடுக்கும், அதே சொல்ல பிரிச்சோம்னா வேற பொருளை கொடுக்கும். அப்படி இருந்துச்சுன்னா மட்டும்தான் அது பொதுமொழின்னு அர்த்தம். எடுத்துக்காட்டு பாருங்க, எட்டுங்கிறது. எட்டுங்கிறது எப்படி வந்து பொதுமொழி ஆகும்? எட்டுங்கிறது ஒரு சொல் தான் நம்ம நினைக்கலாம். ஆனால் எட்டு அப்படிங்கிறது எட்டு நம் எண்களை குறிக்கும் இல்லையா? எட்டுங்கிற எண் இருக்குல்ல, அதையும் குறிக்கும். எட்டை ரெண்டா பிரிச்சோம் அப்படின்னா எண் கூட்டல் தூ அப்படிங்கிற பொருளையும் கொடுக்கும். அதே மாதிரி வேங்கை பாருங்க, வேங்கைங்கிறது மரத்தையும் குறிக்கும். வேங்கை வேம்பம் வேப்ப மரம் இருக்குல்ல, அதையும் குறிக்கும். வேங்கைங்கிறது புலியையும் குறிக்கும். ஆக இப்படி பிரிக்கும் பொழுது வேற ஒரு பொருளை கொடுக்கும். அதே மாதிரி வேகின்ற கை அப்படிங்கிற பொருளும் கொடுக்கும். வேங்கை பிரிக்கும் பொழுது வேகின்ற கை அப்படின்றதும் குறிக்கும். ஆக இது போன்று இந்த சொல்ல வந்து பிரிக்க முடியான்னு பாருங்க. பிரிக்க முடிஞ்சிச்சு, அதாவது பிரிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பொருளும் பிரிச்சதுக்கு அப்புறம் ஒரு பொருள் வேற ஒரு பொருளை கொடுத்துச்சு அப்படின்னா அது தொடர்மொழி, பொதுமொழி எனப்படும். அடுத்ததாக தொழில் பெயர் பற்றி பார்க்கலாம். ஒரு வினை அல்லது ஒரு செயலை குறிக்கக்கூடிய பெயர் சொல்லானது எதெல்லாம் உணர்த்தும்னா எதையுமே உணர்த்தாது, வெறும் தொழிலை மட்டும்தான் உணர்த்தும். அதாவது எதை உணர்த்தாதுன்னா எண், இடம், காலம், என்ன ஆண்பாலா பெண்பாலா எதுவுமே சொல்லாது. வெறுமனே வெறும் தொழிலை மட்டும்தான் உணர்த்தும். எடுத்துக்காட்டா வந்து ஈதல், நடத்தல். ஈதல்னா கொடுத்தல், ஆஹ் நடத்தல்னா நடக்கிறது நமக்கு தெரியும். இப்போ செய்யக்கூடிய ஒவ்வொரு வேலையுமே குறிக்கும். இதுல வந்து எதுல முடிஞ்சிருக்கு? அல் அப்படிங்கிற அந்த விகுதியில முடிஞ்சிருக்கு பாருங்க. தூங்குதல் அப்படிங்கிறது கூட ஒரு தொழில் பெயர் தான். அது எப்படி தூங்குறது எப்படி ஒரு தொழில் பெயர் ஆகும்? தூங்குறது ஒரு வேலை தானே. அப்போ என்ன தூங்குதல் அல் அப்படிங்கிற அந்த விகுதியை பெற்று முடிஞ்சிருக்கு. சரி, இப்ப விகுதி பெற்று முடிஞ்சா மட்டும்தான் தொழில் பெயரா அப்படின்னு கேட்டா விகுதி இல்லாமலும் தொழில் பெயருக்கு அது தொடர்ச்சியா நீங்க வரக்கூடிய அந்த பகுதிகளை நாம பார்க்கலாம். இப்ப வந்து இதுல விகுதி இருக்கக்கூடிய தொழில் பெயரும் இருக்கு, விகுதி இல்லாத தொழில் பெயரும் இருக்கு. அது உங்களுக்கு புத்தகத்துல கொடுத்திருக்காங்க பாருங்க.
வினையடியுடன் விகுதி சேர்வதால் உருவாகும் தொழில் பெயர் விகுதி பெற்ற தொழில் பெயர் ஆகும். வினையடியுடன், வினையடினாலே இங்கிலீஷ்ல ரூட் வேர்ப்னு சொல்லுவாங்க. இப்ப வந்து எந்த சொல்ல எடுத்துக்கிட்டோம்னாலும் அதுக்கு அடிச்சொல் வேர் சொல்னு ஒண்ணு இருக்கும், அதுதான் வினை சொல்னு சொல்லுவாங்க இல்லையா? இந்த அதுதான் இன்னொரு பேர் என்னன்னா வினையடின்னு சொல்றாங்க. இந்த வினையடியோட இந்த வெர்போட விகுதி சேர்ந்த சேர்த்தும் உருவாக்கலாம், சேராமலும் இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. சேர்றதுனால வந்துச்சு அப்படின்னா விகுதி பெற்ற தொழில் பெயர், சேராம வந்துச்சுன்னா விகுதி பெறாத தொழில் பெயர், அவ்வளவுதான். இப்ப பாருங்க, வினையடினா ரூட் வேர்ப் சொன்ன இல்லையா, வினையடி பேஸ், இதை வச்சுதான் நம்ம சொற்களே உருவாக்குறது. இப்ப நட, வாழ், ஆள் இதெல்லாம் பாருங்க வினையடி, இதை வச்சுதான் சொற்கள் உருவாக்க போறோம். இப்போ இந்த நடங்கிறது வினையடியோட தல் அப்படிங்கிற விகுதி சேர்ந்துச்சுன்னா என்ன கிடைக்கும்? நடத்தல். வாழ் அப்படிங்கிற வினையடியோட கை என்ற விகுதி சேர்ந்துச்சுன்னா வாழ்க்கை. வாழ்க்கைங்கிறது ஒரு தொழில் பெயர் தான். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த இது போன்று விகுதிகளோடு சேர்த்து நாம பயன்படுத்துறது எல்லாமே தொழில் பெயர்ல வரும். சரி, இப்ப இதை என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, இது நேர்மறையா சொல்லிருக்கோம், நடத்தல், வாழ்க்கை, இது மாதிரி எதிர்மறையாவும் சொல்லலாம். நடத்தல்னா நடவாமை, கொள்ளுதல்னா கொல்லாமை. ஆக அடுத்தது வரக்கூடிய தலைப்பு என்னது? இதுக்கு எதிரான தலைப்பு என்ன தலைப்பு? இப்ப இது நேர்மறையா சொன்ன தொழில் பெயர் மாதிரி எதிர்மறை தொழில் பெயர்னு ஒண்ணு வருது. அது என்னது? எதிர்மறை பொருள்ல தொழில் பெயர் வந்துச்சுன்னா அது என்னது? எதிர்மறை தொழில் பெயர். பொதுவாவே இது ஆமை ஆமைன்னு முடியும். நடவாமை, கொல்லாமை, பொய்யாமை, செய்யாமை அந்த மாதிரி வரும். அந்த ஆமைன்னு முடிஞ்சுனாலே நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அது என்னது? எதிர்மறை தொழில் பெயர் அப்படின்றத நாம கண்டுபிடிச்சிடலாம். அடுத்ததாக முதல்நிலை பெற்ற முதல்நிலை தொழில் பெயர்னு ஒண்ணு இருக்கு, முதல்நிலை திரிந்த தொழில் பெயர்னு இருக்கு. ரொம்ப ரொம்ப எளிமைதான் இது. இது என்னன்னா, அந்த வேர்ச்சொல் சொன்னல, ஆஹ் அடிச்சொல் வேர்ச்சொல், அந்த வேர்ச்சொல் எதுவுமே சேர்த்துக்காம, அதாவது எந்த ஒரு விகுதியுமே சேர்த்துக்காம தனியாவே வேர்ச்சொல் இருக்குது இல்ல, அந்த வேர்ச்சொல்லே என்னவாகுது? தொழில் பெயரா இருந்துச்சுன்னா அது முதல்நிலை தொழில் பெயர். அப்படி இல்லாம அந்த வேர்ச்சொல் வேறொரு வடிவத்துக்கு மாறி பொருள் கொடுக்குது அப்படின்னா முதல்நிலை திரிந்த தொழில் பெயர்னு அர்த்தம். விகுதி பெறாமலே வினை பகுதியே என்ன ஆகுது? தொழில் பெயரா மாறுது. வினை பகுதியா அந்த அடிச்சொல் வேர்ச்சொல் சொன்னோம் இல்லையா, இந்த வேர்ச்சொல்லே தொழில் பெயரா மாறும். இது எந்த ஒரு மாற்றமும் இல்லாமல் அப்படியே பொருளை உணர்த்துகிறது. அந்த பொருளானது தொழிலை குறித்தது அப்படின்னு சொன்னாக்கா அது முதல்நிலை தொழில் பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டு தட்டு அப்படிங்கிறது. தட்டு, உரை, அடி, இது எல்லாத்துக்கும் பாருங்க, தட்டுங்கிறதுக்கு தட்டுதல் அப்படின்னு ஒரு அஹ் வினைச்சொல் இருக்கு. அதாவது தல் என்கின்ற அந்த விகுதியை சேர்த்து நம்ம பயன்படுத்துறோம். அது இல்லாம தட்டு தட்டும் நம்ம பயன்படுத்தலாம். தட்டுங்கிற சொல்ல என்னவாகுது?
தொழில் பெயராவே இருக்கு அப்படின்னா அது முதல்நிலை தொழில் பெயர். அதே மாதிரி உரை அப்படிங்கிறதோட அல் சேர்த்தா என்ன கிடைக்கும்? உரைத்தல் கிடைக்கும். உரைத்தல் என்பதும் தொழில் பெயர் தான். ஆனால் அங்கு தல்லை எடுத்து விட்டு மீதி உரை அப்படிங்கிறதே என்னவாகுது? அங்கு உங்களுக்கு தொழில் பெயரா மாறுது. அப்படிங்கும்போது என்ன ஆகுது? முதல்நிலை தொழில் பெயராகுது. அதே போலதான் அடி என்று அடித்தல் என்றும் வச்சுக்கலாம். அடி என்பதே அங்கு பொருளை உணர்த்துகிறதாக விகுதி பெறாமலே என்ன ஆகுது? வினை பகுதியே தொழில் பெயராக மாறுச்சு அப்படின்னா அது முதல்நிலை தொழில் பெயராகும். அடுத்தது முதல்நிலை திரிந்த தொழில் பெயர். அதுல பார்க்கும் போதே நமக்கு புரியும். இப்ப முதல்நிலை திரிந்த தொழில் பெயர்னா அந்த ரூட் வேர்ப்னு சொன்னோம் இல்லையா, வினையடி. அந்த வினையடி சொல்லு அப்படியே பொருள் கொள்ளாமல் அது சில மாற்றங்களோடு சொற்கள் மாறுபடும். இப்ப எடுத்துக்காட்டா கெடுதல் என்பது தொழில் பெயர் நமக்கு தெரியும். கெடுதல் என்றது அதுல அடிச்சொல் வினையடி எடுத்துட்டோம்னா கெடுன்னு தான் வரணும். கெடுவான் கேடு நினைப்பான் தான் சொல்லுவாங்க, கெடு நினைப்பான்னு சொல்ல மாட்டாங்க. அப்போ இந்த கெடுங்கிறத கெடுனே பயன்படுத்தினா அது முதல்நிலை தொழில் பெயர். ஆனா கெடுங்கிறத கேடு அப்படின்னு மாற்றத்தோட நம்ம பயன்படுத்தணும்னா அது முதல்நிலை திரிந்த தொழில் பெயர் ஆகும். அதே போலதான் சுடுங்கிறது. சுடுங்கிறது அடிப்படையான வேர்ச்சொல், அது முதல்நிலை தொழில் பெயர். சுடுவை நம்ம எப்படி பயன்படுத்துவோம்? சூடு வாங்கிக்கிட்டான், சூடு பட்டுக்கிட்டான் அப்படின்னு தான் சொல்லுவோம். இந்த சுடுங்கிறத என்ன மாத்திட்டோம்? சூடுன்னு மாத்திட்டோம். இந்த மாதிரி மாற்றம் பெற்று வந்துச்சு அப்படின்னா அது முதல்நிலை திரிந்த தொழில் பெயர் எனப்படும். இப்ப அடுத்ததாக வினையால் அணையும் பெயர் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதுல வினைச்சொல் தான், வினைச்சொல்லோடு சேர்ந்து அந்த வினை யார் செஞ்சாங்கன்றதை உணர்த்தும், அதெல்லாம் சரிதான். இதுல முக்கியமான இந்த வினையால் அணையும் பெயர்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வினைக்கு முக்கியத்துவம் கொடுக்காம அந்த வினையை யாரு செஞ்சாங்க அப்படிங்கறது முக்கியத்துவம் கொடுக்கும். அதை பார்க்கும் பொழுதே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். வந்தான் அப்படின்னா ஒருத்தன் வந்தான் அப்படின்றத விட வந்தவன் அப்படிங்கும் போது அது என்ன ஆகுது? புரோனோன் என்று சொல்லப்பட பிரதி பெயர் சொல்லா வரும். அதை எடுத்துக்காட்டு பார்த்தா உங்களுக்கு புரியும். வந்தவர் அவர்தான். இங்க வந்தவர் என்று சொல்லும் போது வருதல் என்ற அடிப்படையான வினைச்சொல்லை முக்கியப்படுத்தி நம்ம பார்க்க மாட்டோம், வர்றதை பத்தி நம்ம பேச மாட்டோம். யாரு வந்தாங்களோ அவங்கள பத்தி பேசுறதுக்கு போயிடும். இந்த மாதிரி வினையால் வினை கொண்டு என்ன ஆகுது, அது யார் செஞ்சாங்க அப்படிங்கறத கொண்டு முடியும். இப்போ வந்து இதுக்கான விளக்கம் பாருங்க. ஒரு வினை முற்று பெயரின் தன்மையை அடைந்து, பெயரின் தன்மைனா இந்த வந்தவர் சொன்ன வந்தவர், பொறுத்தார், ஆறு, இதெல்லாம் இது என்னது? அந்த வினையுடைய தன்மை. இதை அடைந்து வேற்றுமை உருபு ஏற்றும் வரும், ஏற்காமலும் வரும். ஆனா வேறொரு பயனிலை கொண்டு முடியும். இப்ப பாருங்க, வந்தவர் பொறுத்தார்லாம் சொன்னோம் சரிதான். ஆனா முடியும் போது பாருங்க அவர்தான் அப்படின்னு வருது. பொறுத்தார் பூமி ஆழ்வார், இது போன்று இது எச்சமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது தொடர்ந்து என்னாகும், இது வேறொரு பயனிலை கொண்டு முடிகிற மாதிரி இருக்கும். அதுதான் வினையால் அணையும் பெயர். இது எப்படி வரும்னு பாத்தீங்கன்னா தன்மை, முன்னிலை, படர்க்கை ஆகிய மூன்று இடங்களிலும் வரும், மூன்று காலங்களிலும் வரும் அப்படிங்கிறாங்க. அடுத்ததாக இந்த தொழில் பெயர் நம்ம பார்த்தோம் இல்லையா? தொழில் பெயர்னா என்னன்னு சொன்னோம்? ஒரு விகுதி பெற்றும் வரும், விகுதி பெறாமலும் வரும், வினையை குறிக்கும்னா சொன்னோம். வினையால் அணை பெயர்னா என்ன சொன்னோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தொழிலை முக்கியப்படுத்தி சொல்லாம தொழிலை யார் செஞ்சாங்க அப்படிங்கறத பத்தி சொன்னுச்சுனாக்கா வினையால் அணை பெயர்னு சொன்னோம். இதுதான் இப்ப சொன்னதுதான் ஒரு அட்டவணையில கொடுத்திருக்கிறாங்க பாருங்க. வினை பெயர் தன்மையாகி வினையே உணர்த்தி நிற்கும். ஒரு வினை சொல்லானது வினையை மட்டும்தான் பெயரா பேர பெயர் தன்மையா மாறி வினையை மட்டும்தான் உணர்த்தி ஒழிஞ்சு வேற எதையும் உணர்த்தாது, வேர்பு மட்டும்தான் கொடுக்கும் அப்படிங்கிறாங்க. ஆனா வினையாளன பெயர்ல தொழிலை செய்யக்கூடிய கருத்தாவை குறிக்கும். யார் அந்த தொழிலை செய்யறாங்களோ அதை குறிக்கும். வந்தவர் அப்படின்னு சொல்லும்போது வருதல் என்ற வினையை குறிக்காமல் அந்த வந்த அந்த வந்த வேலையை யார் செஞ்சாங்களோ அவங்கள உணர்த்தும். அடுத்ததாக காலம் காட்டாது. இப்ப எடுத்துக்காட்டு நடத்தல், தூங்குதல், உட்காருதல் எல்லாம் சொன்னோம் இல்லையா? நடத்தல் அப்படிங்கிறது நடத்தல்ன்றது எந்த இப்ப நடந்தாங்களா, நேத்து நடந்து முடிஞ்சாங்களா, இல்ல நடக்க போறாங்களா, எதையுமே சொல்லாது. ஆக காலத்தை உணர்த்தாது. ஆனால் வினையாளன் பெயர் காலத்தை உணர்த்தும். அடுத்ததாக படர்க்கைக்கே உரியது. இப்போ வந்து தூங்குதல் அப்படிங்கிறது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா தன்மை இந்த அஹ் படற்கை தன்மை முன்னிலை படற்கையில தன்னை பற்றி உண தன்னை உணர்த்தாது. நான் பாடுதல் வராது, நீ பாடுதல் வராது, அவன் அது அப்படி கூட உணர்த்தும். அதாவது படற்கைக்குரிய இடத்துக்கு மட்டும்தான் அது பொருந்துமே ஒழிய தன்மைக்கோ முன்னிலைக்கோ இது தொழில் பெயர் ஒத்து வராது. ஆக படற்கைக்கே உரியது. ஆனால் வினையாளனின் பெயர் மூவிடமும் தன்மை முன்னிலை படற்கை மூவிடங்களிலும் நாம் இதை பயன்படுத்தலாம். இதுக்கான எடுத்துக்காட்டு கீழே கொடுத்துருக்காங்க பாருங்க. பாடுதல், படித்தல், இது எல்லாமே அல் அல் முடிஞ்சிருக்கு. இதுல வந்து என்ன ஆகுது? இது வினையை மட்டும்தான் உணர்த்துது. இந்த எடுத்துக்காட்டு பாடியவள் படித்தவர் அப்படிங்கும்போது பாடுதலை பற்றி சொல்லாமல் பாடியவள் அவளை பற்றி சொல்றாங்க. படித்தல்னா படித்தவர்ல படித்தலை பத்தி சொல்லாம படித்தவரை பற்றி பேசுறோம். ஆக இது என்ன ஆகுது? மூவிடத்துக்குமே வருது அப்படின்றத சொல்றாங்க. சரி, இந்த பாடத்துல நம்ம எதை எதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா எழுத்தை பற்றியும் சொல் பற்றியும் இறுதியாக தொழில் பெயரை பற்றி நாம பார்த்தோம். வேறொரு வகுப்பில் மீண்டும் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றிகளுடன் விடைபெறுபவர் ஆசிரியர் தேன்மொழி.